பகுதிகள். முதலாவது விஷயம், எங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணணும்னா கட்டாயம் நாங்க லிசன் பண்ணணும், எங்களோட பிள்ளைங்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு, ரைட்? அவங்களோட ஒப்பீனியன் என்ன, அவங்களோட ஐடியாஸ் என்ன, அவங்க எதை பத்தி ஒரி பண்றாங்கன்னு கண்டிப்பா ஒரு பேரண்ட்ஸ் வந்து லிசன் பண்றது வெரி இம்பார்ட்டன்டான ஒரு பகுதி. அதே போல அவங்களோட சைட்ல இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுற நேரம் அதை நாங்க கண்டிப்பா சில இடத்துல ஃபிளெக்சிபிளா இருக்கணும், சில இடத்துல நாங்க சொல்லி கொடுக்கணும், ஏன் அதை செய்றோம், ஏன் அதை சொல்றோம்னு சொல்லி சில விஷயங்களை ரேஷனலி அந்த பிள்ளைங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய ஒரு தேவையும் பேரண்ட்ஸுக்கு இருக்கிறது. அதே போல பிள்ளைகளோட இன்புட்ஸ் என்னன்னு புரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு விஷயத்தை நாங்க ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணால் அதுல நாங்க கன்சிஸ்டண்டா இருக்கணும்ன்றது முக்கியமான முக்கியமான இந்த பகுதிகள். இது ஒரு பெரிய ஏரியா. ஸோ இந்த பகுதிகளை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு விரும்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான பகுதி, அட்லீஸ்ட் நாங்கள் அந்த கேரி சாப்மனோட லவ் லாங்குவேஜஸ் என்ற ஒரு புக்ல, Love Languages for the Children, Love Languages for the Youth என்ற ஒரு புக்ல அவர் சொல்லுவார், நிச்சயமாக நீங்க ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல உங்களோட பிள்ளையோட இருக்கணும் என்றால், நல்ல ஒரு உறவை நீங்க பாதுகாக்கணும் என்றால், அது நல்ல ஒரு பேரண்டாக இருக்கணும் என்றால் பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அது எத்தனை வயசா இருந்தாலும் சரி, அது 2 வயசா இருக்கலாம், 10 வயசா இருக்கலாம், 15 வயசா இருக்கலாம், 18 வயசா இருக்கலாம், அந்த பிள்ளையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் உட்கார்ந்து பிள்ளையோட பேசுங்க, கதைங்க, அந்த பிள்ளைய புரிஞ்சு கொள்ள ட்ரை பண்ணுங்க, அந்த பிள்ளையுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நீங்க பாருங்கன்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லுவாங்க.